ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஆடி முதல் சனிக்கிழமைக்கு ஒரு சூப்பரான ஸ்டார் போட்டு, சங்கு போட்டு, பூ போட்டு அழகாக கலர்ஃபுல்லாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படியே ஒரு லைக்கை கொடுத்துட்டு நேற்று ஆடி முதல் வெள்ளிக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம சுகன்யா ராஜேந்திரன் அப்படின்ற ஐடியிலேருந்து, சிஸ்டர் இப்போ தான் உங்கள் கோலமே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sukanya sister. தொடர்ந்து பாருங்கள் கோலத்தை, எல்லா கோலமும் அசத்தலாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். Thank you so much, உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக விக்னேஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vignesh. அடுத்ததாக ஜெயபாலா அகிலா அப்படின்ற சிஸ்டர் வந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் கொடுத்து குட் மார்னிங் ஹாய் அக்கா சூப்பர்னு சொல்லி தம்ஸ்அப் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் தான் குட் மார்னிங் அக்கா, kolam சூப்பர், my name ராஜேஸ்வரின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. நான் ரெண்டு நாளாக உங்களோட ஐடி படிச்சல, பேரை மறந்துட்டேன் சிஸ்டர், சாரி. இப்போ எனக்கு நினைவுக்கு வந்துருச்சு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. தொடர்ந்து கோலங்களை பார்த்து உங்களோட அன்பான கமெண்ட்ஸையும் லைக்கையும் எனக்கு கொடுங்க. அடுத்ததாக கல்பனா சிஸ்டர் தான் அருமை சிஸ்டர், என் வீட்டு சின்ன வாசல் கோலம் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சின்ன சின்ன கோலமும் நிறைய இருக்குது சிஸ்டர், செக் பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக கே மகா அப்படின்றதுலேருந்து டேக் கேர் your health அக்கா அப்படின்னு சொல்லி மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக எம்ஜிகே பாண்டி அப்படின்றதுலேருந்து குட் மார்னிங் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ நான் படிக்கிற நேரம் ஈவினிங் ஆயிடுச்சு. So good evening sister. அடுத்ததாக ஏசுமணி சிஸ்டர் தான் உங்கள் கைவண்ணம் சூப்பர் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. அடுத்ததாக பூங்கா அப்படின்ற இதுலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களோட அன்பான கமெண்ட்டையும் லைக் எனக்கு கொடுங்க. எல்லாரும் ஏற்கனவே நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்த கமெண்ட் அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக கவிதா சிஸ்டர் தான் நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்ததாக பேட்டப்பராக் ஐடியிலேருந்து இது என்னோட கணவர் ஐடி, ஆடி முதல் அழகு நாள்னு சொல்லி மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக கவி சூர்யா அப்படின்றதுலேருந்து செம்மன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்ததாக கண்ணன் லோகேஷ்ன்ற ஐடியிலேருந்து செம்ம சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க.
அடுத்ததாக முருகபாண்டி லக்ஷ்மி ஐடியிலேருந்து அருமை அக்கான்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றிங்க. அடுத்ததாக சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து சோனியா சிஸ்டர் தான். வானத்தில் உள்ள நட்சத்திரம் போல் அம்முவின் கோலம் எங்கள் வீட்டு வாசலில் மின்னுகின்றன, மிக மிக அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ரோஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக ராமஜெயம் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக Pavi sister, sister very very சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pavi sister. அடுத்ததாக சுகன்யா ராஜேந்திரன் ஐடியிலேருந்து ஏற்கனவே ஒரு கமெண்ட் பார்த்துருந்தோம். மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஸ்டர் உங்கள் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Sukanya sister. அடுத்ததாக பட்டுமாரி ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்து I like you kolam, Ammu kolam very nice அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. கோலங்கள் பார்த்து உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களோட கமெண்ட்ஸ்க்கெல்லாம் மிக்க மிக்க நன்றி. அடுத்ததாக யோகவதி சிஸ்டர் தான் சிம்பிளி சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yogavathi sister. அவ்வளோதான். நேத்தி ஆடி முதல் வெள்ளிக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப வேகமாக படித்து முடிச்சாச்சு கோலம் முடியறதுக்குள்ளே. இப்போ இந்த சனிக்கிழமைக்கு போட்ட சங்கு கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் லைக்கை கொடுத்துட்டு அப்படியே உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுத்துட்டு உங்களோட சப்போர்ட்டை சூப்பராக எப்பவும் போல் கொடுத்துட்டே இருங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.